இந்த முட்டாய் தான் வேணும்னு என் பையன் ஒரே அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தான் வீட்டுக்கு. நான் பார்த்துட்டு என்னடா இது பேரும் இல்லை, என்னைக்கு தயாரித்ததுங்கிற டேட்டும் இல்லை, குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடியை போட்டு வாங்கி கிச்சனில் ஒளிச்சு வச்சுட்டேன். நேற்று தான் ஒரு நியூஸ் பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தை இந்த முட்டாயை சாப்பிட்டு இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏதோ த்ரீ டி ஐயா இது பேர். நானும் இந்த முட்டாயில் அப்படி என்னதான் இருக்குது ஓப்பன் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு என் பையன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இது எப்படி சொல்கிறதுனே தெரியலங்க. இது இந்த மைதா மாவை நம்ம பிசைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. உள்ளே வந்து ஒரு ஜாம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நீங்கள் ஒரு பத்து செகண்டை உங்கள் கையை வந்து அசைக்காமல் அப்படியே வச்சிங்கன்னா அந்த கையை அப்படியே ஒட்டிக்கிடுது, விரல் ஒன்றோட ஒன்று எடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதை குழந்தைங்க சாப்பிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகதானே செய்யும் சொல்லுங்கள். நம்ம சாப்பிட்டாலே நம்மளுக்கு இது வந்து தொண்டையில் கண்டிப்பாக சிக்கிக்கிடும். தயவுசெய்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்க கடையில் அழுதாலும் இந்த மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. அழுதா அழுதுட்டு போட்டுன்னு ரெண்டு அடியை போட்டு வீட்டுக்கு கூட்டுவாங்க, வாங்கி கொடுக்காதீங்க.